பாண்டியன் ஸ்டோர் ப்ரெடிசனை தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். பாண்டியன் வந்து வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே ராஜி அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே ராஜி வராங்க. என்ன மாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன ராஜி உன்னை இந்த வீட்டில் கஷ்டப்படுத்திட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன மாமா வந்தது வராதுமா இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கிறீங்க, அப்படி ஒன்றும் என்ன நீங்கள் கஷ்டப்படுத்தலையே, ஏன் என்னை நீங்கள் நல்லா தானே வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ கோமதி கேட்குறாங்க, என்னங்க வெளியே போயிட்டு வந்தீங்க, வந்தது வராதுமா இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கிறீங்க ராஜியை கூப்பிட்டு, ஏன் உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நான் வந்து வெளியே போனேன்னா இவங்க அப்பாவும் சித்தப்பாவும் என்னை வழி மறிச்சு இந்த மாதிரிக்கு அப்பா வந்து கேட்டுட்டு இருக்கிறாரு, என் பொண்ணை மட்டும் நீங்கள் கஷ்டப்படுத்துனீங்கன்னா அதுக்கப்புறம் நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாரு. அப்படியே நம்ம ராஜை கஷ்டப்படுத்திட்டு இருக்கோமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா, அவர் எதை நினச்சி கேட்டாரோ எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்லவும் உடனே கோமதி சொல்கிறாங்க, இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இவர் வேற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லவும், இங்கே பாரு ராஜி, உனக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரிதான், நீ என்கிட்ட வந்து சொல்லலாம், ஏன் கதிர் ஒன்று ஏதாவது சத்தம் போட்டானான்னு கேட்கும்போது, அப்படிலாம் ஒன்று நடக்கல மாமா, நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது நினச்சிட்டு இருக்காதீங்க, நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி போகவும் உடனே ராஜி வந்து நினைக்கிறாங்க, காலையில் நம்ம அப்பாவை பார்த்து அரசியை பற்றி பேசணும்ல, அதனால தான் அப்பா வந்து இந்த மாதிரிக்கு மாமா கிட்ட சொல்லியிருப்பார் போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராஜி நினைக்கவும் அப்போ கோமதி வராங்க. என்ன ராஜி உங்கள் அப்பா கிட்ட போய் நீ ஏதாவது சொன்னியான்னு கேட்கும்போது, இல்லத்த அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை நீ என்னமோ சொல்லியிருக்கிற, மாமா இருந்தனால தான் நான் உங்ககிட்ட ஒன்றும் கேட்டுக்கிடலை, இப்போ நான் தானே இருக்கிறேன் சொல்லு அப்படிங்கும்போது, ஆமாத்த நான் வந்து அரசியை வந்து குமார் நல்லபடியாக வச்சுக்கிடணும், அவள் கண் கலங்கக்கூடாது, அவளை நல்லா பார்த்துக்கணும் குமார் அப்படின்னு சொன்னேன், எதுக்காக இப்படி சொல்லிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நேற்றுக்கு ரோட்டில் வச்சு இந்த மாதிரிக்கு குமார் வந்து அரசியை கஷ்டப்படுத்துனா, கதிர் வந்து அடிக்கிறதுக்காக போகும்போது நான் தான் தடுத்து நிறுத்தினேன், அதனால தான் நான் அப்பா கிட்ட போய் இந்த விஷயத்த சொன்னேன், அதனால தான் அப்பா இப்படி மாமா கிட்ட சொல்லியிருப்பார் போலுக்கு அப்படிங்கப்போ உடனே கோமதி வந்து தலையில அடிச்சுட்டு அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இது எல்லாத்தையும் காரணம் அந்த அரசி தானே, அவ தானே அந்த வாழ்க்கையை எழுதிக்கிட்டு அவ போடுனா, அவ தானே அவ வாழ்க்கையில வந்து மண்ணை வாரி போட்டுட்டா, இது எல்லாம் அவளுக்கு தேவைதானா, நம்ம தான் அவளுக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளையை பார்த்து வச்சிருந்தோம்ல, ஆனா இவ எதுக்காக இந்த மாதிரி பண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோமதி வந்து அழ ஆரம்பிக்கவும், பாத்தீங்களா அத்தை, இதனாலதான் நான் சொல்லாம இருந்தேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அரசி அங்க நல்லா தான் இருப்பா, அவ வாழ்க்கையை அவ தேர்ந்தெடுத்திருக்கிறாளா, கண்டிப்பா அவ சந்தோஷமா தான் இருப்பா, நீங்க ஒன்றும் நினைச்சு கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து மயிலை தான் காட்டுறாங்க. மயில் வந்து எப்படியோ நம்ம வயிற்றுல ஒரு கரு உருவானனால மாமா நம்மளை ஏற்றுக்கிட்டாரு, இன்னும் அவர் நல்லபடியாக கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ எனக்கு போகிற இட்லி அப்படின்னு சொல்லும் போது, என்ன மாமா இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, இன்னும் 2 இட்லி கூட வச்சு சாப்பிடுங்க அப்படிங்கவும், மயில் இங்கே பாரு இப்போமே நான் நிறைய சாப்பிட்டுட்டேன், எனக்கு இதுவே போகிறோம் அப்படிங்கும்போது, மாமா உங்களுக்காக தானே நான் அந்த சட்னியெல்லாம் வச்சிருக்கிறேன், என் கையால் எத்தனை நாள் ஆச்சு உங்களுக்கு சமையல் பண்ணி போட்டு, சாப்பிடுங்க மாமா அப்படின்னு சொல்லவும் உடனே சரவணன் மயிலை பார்க்குறாங்க.